உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காளி அம்மன் ஆலயத்தில் பாரம்பரிய முறைப்படி கும்மியடித்து நாட்டுப்புற பாடல்களுடன் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி RS மணி நகர் பகுதியில் அமைந்துள்ள சுயம்பு ஸ்ரீ அங்காளி அம்மன் ஆலயத்தில் மாசி மாதம் மயான கொள்ளை தீமிதி திருவிழா காப்பு கட்டும் நிகழ்வுடன் துவங்கி 3 தினங்கள் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். இதில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் காப்பு கட்டிக்கொண்டு 7 நாட்கள் விரதம் இருந்து ஸ்ரீ அங்காளி அம்மன் வேடம் அணிந்து கையில் தீச்சட்டி ஏந்தியபடியும் சக்தி கரகம் சுமந்தபடி பக்தர்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அக்னி குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி பம்பை உடுக்கை முழங்க நாட்டுப்புற பக்தி பாடல்கள் பாடியும் பெண்கள் கும்மியடித்து ஆடியபடி மாசி மாத மயான கொள்ளை தீமிதி திருவிழா மிக கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டு இருந்த பெண்கள், ஆண்கள் என ஏராளமானோர் அருள் வந்து ஆடியது அங்கிருந்தவர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ அங்காளி அம்மனுக்கு பச்சை நிற பட்டாடை உடுத்தி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் பண்ருட்டியை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ அங்காளி அம்மனை தரிசித்து சென்றனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.